108 நாட்கள் 108 ஐயா 108 நாயகனுக்கு அது பொருத்தமாகவே இருக்கிறது. அந்த வகையிலே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் இதுவரையிலே பார்த்ததில்லை. எனக்கு முன்னால் பேசின தருமபுரி சட்டப்பேரவை உறுப்பினர் வெங்கடேஸ்வரனும் அரசாங்கமும் அதுக்கப்புறம் நீங்களாம் பேசுகிற பொழுதே சொன்னார்கள், எங்களுக்கு மருத்துவ கல்லூரி, அதுக்கப்புறம் தொப்பூர் திட்டங்களை கொண்டு வந்து அந்த பயண அபாயங்களை 700 கோடிக்கு மேலே தவிர்த்தார் என்று சொன்னார்கள். இந்த தொகுதிக்காக மட்டுமல்ல, இந்த மாவட்டத்திற்காக மட்டுமல்ல, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தமிழகத்திற்கானவர். சென்னையிலேயே பல திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறார், செங்கற்பட்டு மாவட்டத்திலே நிறைவேற்றியிருக்கிறார், திருவள்ளூரிலே நிறைவேற்றார், சேலத்திலே நிறைவேற்றியிருக்கிறார், எல்லா மாவட்டங்களிலும் நிறைவேற்றியிருக்கிறார். 234 சட்டப்பேரவை உறுப்பினர்கள் செய்ய வேண்டியதை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் செய்திருக்கிறார். 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செய்ய வேண்டியதை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் செய்திருக்கிறார். இன்னைக்கு வேல் நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்கீங்க அவருக்கு. சூர சம்ஹாரம், அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அந்த சூரனை அசூரனை அழிக்கக்கூடிய வல்லமை பொருந்திய தமிழகத்தினுடைய மாபெரும் தலைவன் அன்புமணி ராமதாஸ் என்று சொல்லி ஒரு வேல் வந்தது பார்த்தேன், வெள்ளி வேல் வந்தது பார்த்தேன், அப்படியே தொடர்ந்து வேல்களே வந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் சொல்வார்கள், சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியமும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை, தமிழகத்தில் அன்புமணி ராமதாஸை விட்டால் தலைவன் வேறு யாருமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அரை மணி நேரம் காணொலி காட்சியை போட்டு காண்பித்தார்கள். பிரச்சனைகள், விவாதங்கள், அதை தீர்வுகளாக்கி அதை செயல்படுத்தக்கூடிய தலைவர்கள் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தலைவரை விரல் விட்டு எண்ணிவிடுங்கள். நான் கேட்கிறேன் உங்களை பார்த்து, இதுவரையிலே மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக அறிவும் திறமையும் ஏன் அழகும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் தமிழகத்தில் உண்டா? தமிழகத்தில் உண்டா? அவர்தான் ஆள வேண்டும். அவர் வந்தால்தான் ராமராஜ்யம் கிடைக்கும். இதோ ராமன் இருக்கிறார், பக்கத்திலே சௌமியா என்கிற சீதையும் இருக்கிறார். ஆக அறிவும் ஆற்றலுக்கும் சற்றும் குறையாதவர்கள் அண்ணன் அன்புமணி மட்டுமல்ல, இங்கே மேடையிலே உட்கார்ந்திருக்கிறவர்களும் சரி, எவ்வளவு அறிவு ஆற்றல் நிறைந்தவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருக்கக்கூடிய அறிவு நுட்பம் உள்ளவர்கள் வேறு எந்த அரசியல் கட்சியிலும் கிடையாது. அது மாத்திரமல்ல.